லாக்கப் மரணத்திற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படுவதாக கண்டனங்கள் எழுந்த நிலையில் அதற்கு தவெகவினர் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அதனை சரி செய்ய முன்வந்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் காவலாளியாக வேலை செய்து வந்த இருபத்தி எட்டு வயதான இளைஞர் அஜித்குமாரை நகை திருட்டு புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். அப்போது காவலர்கள் தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்தார். இந்நிலையில் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டி திமுக அரசை கண்டித்து சென்னையில் சிவானந்த சாலையில் நேற்று காலை பத்து மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அனைவருக்கும் நீதி வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வெற்று விளம்பரம் வேண்டாம். வேண்டும், வேண்டும், வெள்ளை அறிக்கை வேண்டும்.
இந்த போராட்டத்திற்கு ஆறாயிரம் பேர் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தவெக போராட்டத்தில் கலந்து கொள்ளும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும், உருவ பொம்மைகளை எரிக்கக்கூடாது உள்ளிட்ட பனிரண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு சென்னை மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து தொண்டர்கள் வருகை தந்தனர். முதன்முறையாக போராட்ட களத்திற்கு வருகை தந்த தவெக தலைவர் விஜய் கருப்பு சட்டை அணிந்து சென்று தனது எதிர்ப்பை தெரிவித்தார். அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி வேண்டும் என்றும் இதுவரை தமிழகத்தில் நடந்த காவல் மரணங்கள் குறித்து அவரது குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் ஏன் பேசவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் காவல் மரணத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். இந்த போராட்டத்திற்கு சுமார் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் போராட்டத்தில் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் தவெக தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்தனர். அப்போது சிவானந்த சாலையில் உள்ள சென்டர் மீடியனில் அமைக்கப்பட்டிருந்த கம்பிகள் கடுமையாக சேதமடைந்தன. பொது சொத்துகளுக்கு அதிக சேதம் விளைவிக்கப்பட்டதாக விஜய் கட்சியினருக்கு சோசியல் மீடியாக்களில் கடும் கண்டனங்கள் எழுந்தன. இது தொடர்பான வீடியோ வைரலானது. இந்த சூழ்நிலையில் சேதமடைந்த தடுப்பு கம்பிகளை சரி செய்து தர அனுமதி கேட்டு தவெக மாவட்ட செயலாளர் சென்னை மாநகராட்சிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பொது சொத்துக்கள் சேதமடைந்துள்ளது, மேலும் தாங்களே சரி செய்து தருவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.